2.7ல 8th sum. If A comma B comma C are in AP, then show that 3 power A, comma 3 power B, comma 3 power C are in GP. ABC அப்படிங்கிற சீக்வன்ஸ் வந்து ஏபியில் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா நாம் என்ன ப்ரூவ் பண்ணணும்னா 3 power A, 3 power B, 3 power C, 3 பவரில் இருக்க டேர்ம் வந்து இருக்கிற சீக்வன்ஸு நம்ம ஜிபியில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏ கமா பி கமா சி அப்படிங்கிற ஒரு சீக்வன்ஸை எதில் இருக்க மாதிரி எடுத்திருக்காங்க? ஏபியில் சீக்வன்ஸ் வந்து ஏபியில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என்ன ப்ரூவ் பண்ணணும்னா to prove 3 power A comma 3 power B comma 3 power சிங்கிறது வந்து ஜிபியில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். அது ஜிபி சாட்டிஸ்ஃபை பண்ணுதுன்னு நம்ம சொல்லணும். ஸோ நம்ம கிவனை எடுத்துக்கலாம். ஏ கமா பி கமா சிங்கிறது ஏபியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏபியில் இருக்குதுன்னா அதோட ரெண்டு நம்பர், ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரும் அண்டு செகண்ட் அண்ட் தேர்ட் நம்பரோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும். ஸோ டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். இந்த டேர்மை நம்ம T1 எடுத்துக்குவோம், செகண்ட் டேர்மை T2, third டேர்மை T3ன்னு எடுத்துக்கிட்டோம்னா T2 minus T1உம் T3 minus T2வும் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா, அதோட டிஃப்ரென்ஸ் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது ஏபியை சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இங்கே நான் T2 அப்படிங்கிறது நமக்கு என்ன? பி மைனஸ் T1ங்கிறது என்ன? ஏ. அதுவும் T3 என்னது? சி மைனஸ் T2 என்னது? பக்கத்து பக்கத்தில் இருக்க டேர்மோட டிஃப்ரென்ஸு சி மைனஸ் பி. இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது அப்படின்னாலே அது ஏபி தான். ஸோ அவனே ஏபின்னு சொல்லிட்டனால இது ரெண்டும் கண்டிப்பாக ஈக்குவலாக தான் இருக்கும். இதுலேருந்து சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம். இந்த பி எல்லாம் ஒரு சைடு கொண்டு போயிடலாம், இந்த மைனஸ் பி ஈக்குவலுக்கு இந்த சைடு கொண்டு போயிடலாம். ஸோ பி ப்ளஸ் பின்னு வரும். சி இந்த மைனஸ் எங்கே வந்துச்சுன்னா ப்ளஸ் ஏவாகும். So 2b equal to c plus a அப்படின்னு நமக்கு கிடைக்குது. ஏபின்னு சொல்கிறதுக்கு ஒரு ப்ரூஃபு இந்த 2b equal to c plus ஏங்கிறது ஒரு ஏபியோட ப்ரூஃப் நமக்கு ஆல்ரெடி தெரியும். 2b equal to c plus ஏங்கிறது ஏபியை ப்ரூஃப் பண்ணதுக்கான டேர்ம்னு நம்ம சொல்கிறோம். அவனே அவதே கிவன் கொடுத்துட்டான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட என்ன கிடைச்சிருக்கு? 2b equal to c plus ஏன்னு கிடைச்சிருக்கா. இதை நம்ம வந்து பவர் சீரீஸாக இப்போ நம்ம பார்த்துருப்போம் சின்ன கிளாஸில் ஒரு 3 power a equal to 3 power b அப்படின்னு பவர் டேர்ம் இருந்துச்சு அப்படின்னா பேஸ் ஈக்குவலாக இருந்ததுன்னா நம்ம பவர் ரெண்டையும் ஈக்குவல் பண்ணுவோம், ஏ ஈக்குவல் டு பி அப்படின்னு. அதோட ரிவர்ஸ் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இங்கே அவன் கேட்டிருக்க ப்ரூஃப் வந்து 3 power a, 3 power b, 3 power சின்னு கொடுத்துருக்கனால நம்மளும் இங்கே என்ன பண்ண போகிறோம்னா பவர் சீரிஸ் எடுத்துக்க போகிறோம். போத் அப்ளை பண்ண போகிறோம், பவர் அப்ளை பண்ண போகிறோம். So 3 power 2b equal to 3, எப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடு பண்ணுறோமோ அதான் ரைட் ஹேண்ட் சைடும் பண்ணுவோம். ஸோ 3 பவர் சி ப்ளஸ் ஏன்னு எழுதுகிறோம். இப்போ 3 power 2b equal 3 power c plus ஏன்னு இருக்குது. இதை நம்ம இப்போ செப்பரேட் பண்ணலாம். இந்த ஒரு டேர்ம் தான் கொஷினை தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம். ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்? 2bயை 2bனா பி ப்ளஸ் பின்னு சொல்லுவோம். ஸோ 3 power b into 3 power பின்னு எழுதலாம். இதை நம்ம எப்படி செப்பரேட் பண்ணலாம்? 3 power c into 3 power ஏன்னு எழுதலாம். அடிஷனாக இருந்துச்சுன்னா அது பவரில் மல்டிப்ளிகேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எழுதியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஜிபின்னு சொல்கிறப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? வேரியேஷன் ரேஷியோ கண்டுபிடிப்போம். அதனால இந்த ரெண்டு பி 3 பவர் பியில் ஒரு 3 பவர் பி எங்கே வச்சுக்கிறேன். ஆர்டர் வைஸாக நம்ம பண்ணிக்கலாம். இதை அரேஞ்ச் பண்ணாலே போதும். நம்ம ஆர்டர் எப்படி இருக்குது? A B C, A comma B comma சின்னு இருக்குது. ஸோ பி நம்ம எப்படி ரேஷியோ கண்டுபிடிப்போம்? T1 T2 T3யாக இருந்துச்சுன்னா இன் ஜிபியில் எப்படி ரேஷியோ இருக்கும்? பி பை ஏவாக இருக்கும். Second term divide by first டேர்மாக இருக்கும். T2 by T1ஆக இருக்கும். அண்டு T3 by T2வாக எழுதுவோம். அது வந்து சி பை பின்னு எழுதுவோம். ஸோ இதே மாதிரியே பிக்கு கீழே நம்ம எதை கொண்டு வர போகிறோம்னா ஏவை கொண்டு வர போகிறோம். So 3 power b divided by 3 power ஏங்கிறது ஒரு டேர்மாக எழுதிக்கிட்டேன். ஈக்குவல் டு அந்த சைடு சி அங்கே அப்படியே தான் இருக்கும். 3 power c, c by b, பியை வந்து நான் இங்கே கீழே கொண்டு வந்துட போகிறேன். ஸோ 3 பவர் பியாக மாறும். ஸோ இந்த மாதிரி ரேஷியோ T2 by T1உம் T3 by T2வும் வர மாதிரி எனக்கு கிடச்சிருச்சு. நம்ம அவன் என்ன கொடுத்துருக்கான்? 3 power a, 3 power b, 3 power சிங்கிறது ஜிபின்னு நம்ம சொல்லணும். ஸோ இது வந்த ஆன்சரை பாருங்கள். அப்போ நம்ம செகண்ட் டேர்ம் யார்? 3 power b by 3 power a, T2 by T1உம் and T3 by T3 by T2வும் ஈக்குவலாக வந்துருச்சு. ஸோ வந்தனால இது ஜிபியை சாட்டிஸ்ஃபை பண்ணிருச்சுன்னு அர்த்தம்.